அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். அதாவது உயிரில்லாத அந்த காகிதம் தாங்க உயிருள்ள மனுஷனோட மதிப்பை முடிவு செய்யுது. அந்த உயிரில்லாத காகிதம் உயிருள்ள மனுஷன்கிட்ட இருந்தால் மட்டும்தாங்க அந்த மனுஷன் பெருசாக மதிக்கப்படுறான். அந்த உயிரில்லாத கா காகிதம் வந்து உயிருள்ள மனுஷங்கிட்ட இல்லை அப்படின்டா அந்த மனுஷன் வந்து கே பிணத்தை விட கேவலமாக தாங்க அந்த மனுஷன் பார்க்கப்படுறான். அதாவது எல்லாரும் ஒன்று சொல்லுவாங்க, பார்த்துருக்கீங்களா? பணத்தால் தான் உலகமே சுற்றுது, உலகமே ஓடிக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அது நூற்றுக்கு நூறு உண்மையான வார்த்தைங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இப்போ உங்கள் உங்ககிட்ட நிறைய பணம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இப்போ தான் உங்களுக்கு காலையில் ஆன மாதிரி இருக்கும், அதுக்குள்ளே உங்களுக்கு நைட் ஆயிரும். இப்போ தான் உங்களுக்கு நைட் ஆன மாதிரி இருக்கும், அதுக்குள்ளே உங்களுக்கு மதியம் மறுநாள் மதியமாகி போயிடும். அந்த மாதிரி மிக வேகமாக சுழற்சி ஆகுங்க இந்த பூமி உங்ககிட்ட காசு இல்லை இருக்கும்போது. அதே உங்கள் கையில் காசு இல்லை, உங்கள் கையில் பணம் இல்லை அப்படின்டா ஒரு நாள் ஒரு யுகம் போல் உங்களுக்கு கழியுங்க. எப்போ அந்த நாட்கள் கழிந்து செல்லாதுன்ற மாதிரி உங்களுக்கு இருக்கும். எப்போ இந்த நாட்களை கழிந்து செல்ல மாட்டோம்ன்ற மாதிரி உங்களுக்கு ரொம்ப ஒரு சலிப்பாக இருக்குங்க. அதாவது ஒரு யுகம் ஒரு யுகத்தை கடந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா நீங்கள் பார்த்துக்கோங்க, எவ்வளோ தூரம் பணம் இல்லாட்டி அந்த ந நம்மளுடைய உலகம் அப்படி நின்று போயிடுது, அப்படி நகரவே நகராதுன்றதை நீங்களே பார்த்துக்கோங்கங்க. அதாவது எந்த பணம் இல்லைன்றதுக்காக எந்த மனுஷங்க உங்களை இகழ்கிறாங்களோ அந்த மனுஷங்களை ப கவனிக்கிறத விட்டுட்டு அந்த மனுஷங்களை பற்றி யோசித்து உங்களுடைய வ நேரங்களையும் நாட்களையும் வீணடிக்கிறதை விட்டுட்டு அந்த ஒரு நாட்களை நல்ல முறையில் பணத்தை எப்படி சேர்க்கலாம் அப்படின்றதுல செலவழிங்கங்க. நீங்கள் உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும். நான் சொன்னது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நன்றி.